புனித தெரசா ஆப் the Andes 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் சிலியில் பிறந்தவர்.
இயற்பெயர் ஜுவான் எனேஸ் எஸ்பினோசா.
சிறு வயதில் இயேசுவின் மீது ஆழ்ந்த காதலுடன் வளர்ந்தவர் 19ஆம் வயதில் கர்மேல் தவமடத்தில் சேர்ந்தார்.
தன் வாழ்க்கையின் குறுகிய ஆண்டுகளில் தியானம், பணிவும் பரிசுத்த வாழ்வின் பாசறையும் அவரை புனிதர்களின் வரிசையில் உயர்த்தியது. இளைஞர்கள், மாணவர்கள், அழகு மற்றும் உலக இன்பங்களில் உறைந்திருக்கும் ஆன்மாக்கள் ஆகியோருக்கான பாதுகாவலராக திருச்சபை வணங்குகிறது.
சிலியின் முதல் திருத்தாயாகவும் முதல் கர்மேல் நவீன புனிதராகவும் போற்றப்படுகிறார்.
புனித தெரசா ஆப் the Andes, உங்கள் போலவே நாங்கள் இளமையிலேயே இயேசுவின் அழைப்பை உணர்ந்து உலக இன்பங்களை விட்டுவிட்டு பரிசுத்த வாழ்வில் அடியெடுத்து வைக்க அருள் தாரும். இளைஞர்களுக்குள் நற்கல்வி, தூய்மை, இறை அன்பு வளர உங்கள் மன்றாட்டுகள் எங்களை வழிநடத்தட்டும். ஆமேன்.